அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபஅத். இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாம் என்பது ஏகத்துவத்தை ஏற்று அல்லாஹ்வுக்கு முழுமையாக பணிந்து விடுவதாகும். மேலும் இணை வைப்பதையும் அதில் ஈடுபடுபவர்களையும் விட்டு ஒதுங்கி அல்லாஹ்வுக்கு மட்டும் கட்டுப்பட்டு வழிபடுவதாகும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடம் ஏற்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் தான். ஆல இம்ரானிலே இந்த வசனம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இஸ்லாம் நீதமும் அருளும் நிறைந்த மார்க்கம். அதன் போதனைகளை உறுதியுடன் கடைபிடித்து வருபவர்களுக்கு உலகிலே நிறைவான முன்மாதிரியான சங்கமிக்க வாழ்வு கிடைக்கும் என்று உறுதியளிக்கும் மார்க்கமாகும். இஸ்லாம் குறைபாடு, முரண்பாடு, மனோ இச்சை, அநீதம், அக்கிரமம் போன்றவற்றும் சுத்தமான மார்க்கம். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்விமான்களை கண்ணியமளிக்கும் மார்க்கம். அறிவுக்கு மதிப்பளித்து புத்திசாலிகள் அறிவோடு பேசும் மார்க்கம். இஸ்லாம் மனித மனிதன் தேவைகளுக்கு செவிசாய்க்கும் மார்க்கம். அதில் மனித ஆன்மாவுக்கு எது சரியாக இருக்குமோ, மனித ஆன்மாவை எது சீராக்குமோ அதைத்தான் மார்க்க சட்டமாக ஆக்கப்பட்டுள்ளது. அது மனிதனை படைத்த மனித மனதிற்கு தோ தோதுவானவற்றை முற்றிலுமாக அறிந்த அல்லாஹின் மார்க்கம். அந்த அல்லாஹை பற்றி அனைத்தையும் படைத்தவனாகிய அவன் உங்கள் இரகசியங்களை அறிய மாட்டானா? அவன் நுட்பமாக அறிபவன், நன்கு தெரிந்தவன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். சூரத்துல் முல்கில் பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். இஸ்லாம் என்பது இஸ்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட காலம் முதல் கியாமத்து நாள் வரை அனைத்து காலத்துக்கும் பொருத்தமான மார்க்கம். இஸ்லாம் எல்லா இடத்துக்கும் பொருத்தமான மார்க்கம். ஒரு பகுதிக்கு சொந்தமானது மறுபகுதிக்கு அல்ல, ஒரு சமூகத்துக்கு சொந்தமானது மறு சமூகத்துக்கு அல்ல என்ற வேறுபாடு அதில் இல்லை. இடத்தால் அனைத்து பகுதிகளையும் சூழ்ந்துள்ளது. எனவே இந்த தீனை பின்பற்ற வேண்டுமென எல்லா பகுதியிலும் எல்லா சமூகத்திலும் உள்ள ஒவ்வொரு மனிதனும் வலியுறுத்தப்படுவான். இதன் மூலம் ஒரு முஸ்லிம் அல்லாஹின் மார்க்கமாக இஸ்லாத்தை, இஸ்லாத்தின் சட்டங்களை ஒவ்வொரு இடத்திலும் நடைமுறைப்படுத்தும்படி வலியுறுத்தப்படுவான் என்பது உறுதியாகின்றது. இஸ்லாம் மனித வாழ்வின் அனைத்து கட்டங்களிலும் அவனுடைய பலதரப்பட்ட தொடர்புகளிலும் மனிதனுக்கு பொருத்தமான மார்க்கம். எதிலே மனிதனுக்கு நலவும் உயர்வும் பாதுகாப்பும் நேர்வழியும் இருக்குமோ அதன் பக்கம் இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. இஸ்லாம் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் வாழ்வின் ஓட்டத்தையும் ஒன்றிணைத்த மார்க்கம். அதன் சட்டங்களிலும் கட்டளைகளிலும் இவ்விஷயம் கவனத்திலே கொள்ளப்பட்டுள்ளது.
இஸ்லாம் இம்மை மறுமை இரண்டின் பக்கமும் மனிதனின் கண்ணோட்டத்தை முழுமையாக சீராக்கிய மார்க்கம். ஏனெனில் அவ்விரண்டுமே நிறைவை பெற்ற தங்குமிடங்கள். மனிதனுக்கு அவ்விரண்டிலுமே நல்லதொரு பங்குண்டு. உலகம் மறுமையின் விளைநிலம். மறுமையில் மனிதன் அறுவடை செய்ய விரும்புவதை இங்கே விவசாயம் செய்கிறான் என்பதை போன்றுதான் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு உதாரணமாக இருக்கின்றது. இஸ்லாம் மனிதனின் செயல்பாடுகள் அனைத்தையும் கண்காணித்து வழிகாட்டும் முழுமையான வாழ்வியல் சாசனமாக இருக்கின்றது. எனவே முழுமையாக இந்த இஸ்லாத்தில் நுழைந்து அதன்படி வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.